வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். சிறு வயிறு உபத்திரம் கூட பெரிதாகலாம். பழைய கடன்கள் கொடுக்கல் வாங்கலில் தேவையற்ற குழப்பங்களை தவிர்த்து கொள்வது நன்மை தரும். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள் உணவு தானமும் எலுமிச்சைப்பழ ஊறுகாவோ அல்லது ஜூஸோ கொடுப்பது பெரிய விரயத்திலிருந்து காப்பாற்றும். துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் உங்கள் தேக ஆரோக்கியத்தோடு அதிகமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாட்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் சுப செலவுகளுக்கு நிச்சயமாக காரணங்கள் குருவின் ஆட்சி ஆதிபத்தியால் ஏற்படும். கண்டிப்பாக தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். வியாபாரத்தில் அதிமுக்கியமும் அணுமு அணுகாலத்திலும் ரொம்ப நாட்களுக்கு பிறகு நிம்மதியும் ஏற்படும். கூட்டு தொழிலில் இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தனியாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்தாலும் நினைக்கக்கூடிய காலகட்டம் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது ரிஷபத்திற்கு மிக முக்கியம்.